ஹாய் மக்களே! மீண்டும் சுமிதா. ம். சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பிடறதுக்கு கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் ரீசெட் பண்ணிட்டேன். வந்துட்டேன். நீங்களாம் வந்துட்டீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னை கோவப்படுத்துகிற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. அப்புறம் நீங்கள் ஒன்று பேசுகிறீங்கன்னா நான் ஒன்று பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஓகேவா? ஓகே. கண்டிப்பாக நீங்கள் பேட் கமெண்ட் போட மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? தூங்கணுங்க ராக்கெட். Pop rocket. நீங்கள் தூங்கலையா இன்னும்? கவிதை. ஒரு குட்டி கவிதை சொல்லவா? Hi daily. கவிதை கவிதை. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச கவிதை ஏதாச்சும் இருந்தால் மறக்காம சொல்லுங்க. தேவையில்லை. ஐயையோ! அப்படியா? நான் சொல்லுவேன். ஹாய் பிரதர், welcome. எப்படி இருக்கீங்க? Thank you. கேட்காம லைக் போட்டதுக்கு thank you. Thank you brother. Thank you so much. வேண்டாம், கவிதை சொல்லுங்க. நீங்களே கவிதை சொல்லுங்க. ஏ மாமா, கவிதை சொல்லுடா.
கவிதை.
கவி.
ஒரு ஊர்ல ஒரு குரங்கு நீ மரத்தை விட்டு ஏறு.
ஏ நல்லா இருக்குடா. அதான் அதான்
ஏ
கவிதை சூப்பர்ல. வாங்க தம்பி. ரெடிமா?
ம்.
அக்கா மாமா சாப்பிட்டீங்களா? உங்க செல்ல தம்பி கேட்குறாரு.
சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
த- தம்பிக்கு நம்ம ஒரு ஸ்பேனர் கொடுப்போமா? தம்பி, எல்லாரும் டைம் அவுட் அடிச்சு விடு. இந்த ஆயுதம்.
யாரு?
கட்டப்பா ஆயுதம். சிஸ்டர் சொல்.
நேம் சொல்லுங்க, யார் போட்டாரு?
தம்பி வருவார்ல, பேட் கமெண்ட்டை ஒழிக்கும் சங்கம். அம்மா பையன் தம்பி.
ஓ ஓ ஓகே ஓகே.
அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
அம்மா பையன்.
தனி கூட்டம். ஆமா. அம்மா பையன்னு இருக்கும். அப்புறம் அக்கா தம்பின்னு இருக்கும் போல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அ பேட் கமெண்ட்ட ஒழிக்கும் அது ஒண்ணு. Good night K K.
ஆமா, அவர் அஞ்சு ஐடி தானே வச்சிருந்தாரு.
ஆ அதுதான். ஓகே அக்கா. Thank you தம்பி. Thank you.
வாங்க.
வாங்க.
லைக்க தாங்க.
நம்ம மாம்சு காமெடி பண்றாரே. இங்க பாருங்க. இதுதான் என் புருஷன் உங்களுக்காக பாட்டு பாடுவான். பாட மாட்டான். கமெண்ட் மட்டும் சொல்லுவான். கேட்டுக்கங்க. என்ன டாடி? ஆ. ஆ. Thank you அக்கா, மாமா. Thank you தம்பி. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி. தனி கூட்டம் அன்புள்ளவன். அக்கா நேத்து லைவ் எதையும் தப்பா பேசல. எனக்கு டைம் அவுட் போட்டாங்க யாரோ. ஐயய்யோ! சசிகுமார் பிரதருக்கு யார் போட்டது டைம் அவுட்டு? அது பேட் கமெண்ட்ஸ் வந்துட்டே இருந்ததுல, அதுல ஏதாவது குழம்புரி ஆகி நம்ம ராம் தான் பண்ணியிருப்பாரு அந்த வேலைய. ராம் தான் பண்றது இத. நான் ராமு கிட்ட சொல்றேன். அது நெறைய பேட் கமெண்ட்ஸ் வருதுல்ல, அதனால பண்ணியிருப்பாரு. Thank you புருஷனா? என்ன டாடி போட்டிருக்காங்க? டாடி చదువు నేమ్
கொஞ்சம்.
ఇట్టని నేమ్ పెట్టుకొని వస్తారే ఏం చేసేది? Thank you தம்பி.